upi டிரான்சாக்ஷன்ல அதிகமா பிரபலம் அடைஞ்சது Google pay அப்படின்றது நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இப்போ இந்த ஜூன் மாதத்துல Google Pay பின்னுக்கு தள்ளி phonepe வந்து ஒரு அடி முன்னாடி போய் நின்று மாஸ் காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடந்திருக்கு, என்ன விஷயம் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். upi transaction அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பிரபலமான ஆப்ஸ் எல்லாமே இருக்கு. Google pay, phonepe, paytium அப்படின்னு நிறைய இருக்கு. இதுலயே வந்து நிறைய நிறுவனங்கள் தனியா வச்சிருக்காங்க. அமேசான் பே இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வங்கிகளும் அவங்கள வங்கிகளுக்கு ஏத்த மாதிரி அவங்க தனியா வந்து ஆப்பும் வச்சிருக்காங்க. அதாவது HDFC உடைய பேஸ் ஆப் அப்படின்னு சொல்லக்கூடியது, இதுவே SBIன்னு பார்க்கும்போது you know app அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி நிறைய வங்கிகள் அவங்களுக்கு சொந்தமான ஒரு ஆப்பையும் வச்சுட்டு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல ரொம்ப பிரபலமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது Google pay, phonepe, paytium இந்த மூணுமே வந்து ரொம்ப முன்னணியில இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இதுல இருக்கும்போது Google pay அப்படின்றதுதான் எல்லார் மத்தியிலையும் அதிகமான வரவேற்பை பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்படி இருக்கும்போது ஜூன் மாதத்துக்கான ஒரு டிரான்சாக்ஷன்ல மட்டுமே கூகுள் பேவை பின்னுக்கு தள்ளி phonepe வந்து இப்போ முன்னாடி வந்து இருக்காங்க. 85% வரலுமே அந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரியில இவங்க வந்து ஹைலைட்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம நீண்ட இடைவெளிக்கு பிறகும் இந்த BHIM அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்பும் வந்துட்டு இப்போ 10 டாப் 10க்குள்ள வந்துட்டு உள்ள வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ இது ஒவ்வொரு ஆப்பும் அவங்களுடைய upi transaction லிஸ்ட்ல வந்து எப்படி இருக்காங்க, அவங்க எவ்வளவு பரிவர்த்தனைகளை வந்து பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்டையும் வந்து வெளியிட்டு இருக்காங்க. சோ அதன்படி பார்க்கும்போது சோ இந்த தரவுகள் எல்லாமே Npci தான் வெளியிட்டு இருக்காங்க. சோ ஜூன் மாதத்துல அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலா மொத்த upi transaction அப்படின்னு பார்க்கும்போது 24 லட்சம் கோடி மதிப்பு இருக்கக்கூடிய 18 பில்லியன் பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு லிஸ்ட்ல தான் கூகுள் பேவை பின்னுக்கு தள்ளி phonepe வந்து இப்போ முன்னணியில இருக்காங்க அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. phonepe நிறுவனம் ஜூன் மாதத்துல அதாவது 11.99 லட்சம் கோடி ரூபாய் வரலுமே அதோடைய பரிவர்த்தனைகளுக்கான மதிப்பு அப்படின்றது இருக்கு அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. இதுவே Google pay அப்படின்னு பார்க்கும்போது 6 பில்லியன் பரிவர்த்தனை வந்து நடைபெற்றிருக்கு. இதோடைய மதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது 8 லட்சம் கோடியாகவும் இருக்கு. சோ இதுல இருந்து பார்க்கும்போதே கூகுள் பேக்கும் போன் பேக்குக்கும் இருக்கக்கூடிய அந்த டிரான்சாக்ஷனா இருக்கட்டும், இல்ல அதோடைய வேல்யூவா இருக்கட்டும், எல்லாம் எவ்வளவு அளவுக்கு டிஃபர் இருக்கு அப்படின்றதும் நம்மளால பார்க்க முடியுது. இதுவே மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய paytium அப்படின்னு பார்க்கும்போது 1.27 பில்லியன் பரிவர்த்தனைகளோட 1.36 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அதோடைய மதிப்பு இருந்திருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ முதலாவதாக phonepe, Google pay, அடுத்ததாக paytium இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ அடுத்தடுத்த லிஸ்ட்ல சூப்பர் மணி, நவி, பெமி ஆப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆப்பும் அடுத்தடுத்த பட்டியல்ல வந்து இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அமேசான் பே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்பும் வந்து இந்த பட்டியல்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே டாப் 3க்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு லிஸ்டாகவும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஜூன் மாதத்துக்கான மட்டும் ஒரு upi டிரான்சாக்ஷன்ல phonepe அப்படின்னு பார்க்கும்போது எல்லாத்த விட அதிக பரிவர்த்தனைகள், அதிக மதிப்பு இருக்கக்கூடிய பரிவர்த்தனைகளை செஞ்சு முன்னணியில இருக்காங்க அப்படின்றதையுமே வந்து NPCI அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.